முதல் 15ஆம் தேதி சூப்பரா இருக்குங்க. நிறைய பேருக்கு திருமணம் நடக்க போகுது. ஆமா, அஷ்டம சனியா இருந்தாலும் நிறைய பேருக்கு இந்த தடவை காதல் இனிக்க போகிறது, கனவுகள் கை கூட போகிறது, திருமணம் நடக்க போகிறது. திருமணத்திற்காக வரம் பார்த்தவர்களுக்கெல்லாம் இந்த தடவை ஒரு சூப்பரான டைம் பீரியட் கிரியேட்டா போகுது. நிறைய பேர் போட்டித் தேர்வுகளில் ஜெயிக்க போகிறீர்கள், வெற்றி வாகை சூட போகிறீர்கள். அதன் மூலமாக ஒரு கான்ஃபிடன்ட் பவர் இன்க்ரீஸ் ஆக போகுது. வேலையில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்க போகுது. இது வரைக்கும் அப்படியே 2 வருஷமா ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாம போயிட்டு இருந்த நீங்கெல்லாம் அப்படியே மாறி வேலை அப்படின்ற இடத்துல ஒரு பயங்கரமான திட்டமிடல் வர பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல இருக்க குருவோட பார்வை, அது சுக்கிரனோட வீடா வேற இருக்கு. அந்த சுக்கிரன் வேற அப்புறமா வந்து உங்களோட 11ஆம் இடத்துல வேற அமர போறாரு. இப்படிலாம் கூட்டி கழிச்சு கணக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ சிம்மராசிக்காரங்களுக்கு நான் மோசம்னு சொல்ல மாதிரிலாம் இல்லை, ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருக்கு. பட் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய துணை அல்லது துணைவேர் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் இருங்க. 7ஆம் இடத்து ராகு இந்த மாதிரி வேலைகள்லாம் லீலைகள்லாம் சூப்பரா பண்ணுவார். அதனால அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்கள். பேசுகிற பேச்சில் கவனமாக இருங்கள். அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணா அவங்க அவங்க வர்றதும் அவங்க வராத அவங்களோட விதிப்பயன், நம்ம சொல்லி என்ன கிடைக்க போகுது அப்படின்றத ஆழமா மனசுல வச்சுக்கோங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு போயிட்டு வந்துட்டீங்கன்னா என் பேச்சை யாருமே கேட்கல, என்னை யாருமே மதிக்கலன்ற மாதிரியான தேவையில்லாத ஒரு தன்மைக்குள் நீங்கள் போக மாட்டீர்கள். அவ்வளவுதான். ஸோ இந்த ஒரே ஒரு ப்ரெடிக்ஷன் என்ன, சிம்மராசிக்காரர்களுக்கு சின்சன் மாதிரி அமைதியோ அமைதின்னு இருக்கிறது மட்டும்தான்.